காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாயம் நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கு ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே. கேளாயினம் கிளை கேடுபடா திறமருளி நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாயம் நீக்கும் அவன்
கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
நன்று நகு நான் மலரால் நள்ளிருக்கும் மந்திரம் கொண்டு ஒன்றி வழிபாடு செய்ய உற்றவன் தன் ஓங்குயிர் மேல் கன்றி வரும் காலனுயிர் கண்டவனு கன்றளித்தான் கொன்றை மலர் பொன்றி
நாள் மலரால் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றை வழிபாடு செய்யும் உண்மையில் பொன்றிகழும் கோளிலியம் பெருமானே.
பெருமானே. நம் பொன்றிகளும் கோளிலியம் பெருமானே.
கொன்றை மலர் பொன்றிகழும் கோளிலியம் பெருமானே.
கொன்றை பொன்றிகளும் கோளிலியம்
கொன்றை மலர் பொன்றிகழும் கோளிலியம் பெருமானே.
நம்பனை நல் அடியார்கள் நாமுடை மாடென்றிருக்கும் கொம்பனையால் பாகமேலில் கோளிலியம் பெருமானை வம்பமரும் தன்காணி சம்பந்தன் வன் தமிழ் கொண்டு இன்பமற வல்லார்கள் எய்துவர்கள்
அன்னார்கள் நல் என்றிருக்கும் எழில் கோளிலியம் பெருமானை. சம்பந்தன் வந்தமிழ் கொண்டு இவர்கள் ஈசனையே.
நாளாய நஞ்சனையும் கண்டனுக்கே
போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கு அழாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே.
நாமம் கெளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி
கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி
கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
பெருமானே. கோளிலியம் பெருமானே.
எம் பெருமானே கோளிலியம் பெருமானே எம் பெருமானே.
கோளிலியம் பெருமானே. கோளிலியம்
வாழ அந்தணர் வானவரானினம் வீழ தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ தீயது எல்லா மரன் நாமமே சூழ வையகமும் துயர் தீர்கமே. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாதுயிர்கள் வாழ நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்ற.
நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வாணனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆணை உரித்த பகை அடியேனோடு மீள கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒல்லியானை நினைத்திருந்தேன். வானை மதித்தமரர் வளம் செய்தன ஏற வைக்க ஆணை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன். சுந்தர வேடங்களால் துரிசேசையும் தொண்டன் எனை அந்தரமாள் விசும்பில் அழகானை அருள் புரிந்த துந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்க வல்வினை பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து உம்மை வாழ்த்தும் அடியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றினின்று அலர் கொண்டடி சேர்வரியா வஞ்சனையன் மனமே வைகிவாண நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமணி. நிலை கெடவின் அதிர நிலம் எங்கும் அதிர்ந்தசைய மலையிடையான ஏறி வழியே வருவேன் எதிரே. அலை கடல் ஆள் அரையன் அலர் கொண்டு முன் வந்திரைஞ்ச உளையணையாதவனோ நொடித்தான் மலை உத்தமனே. அற ஒளி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்திசைப்ப வரமளிவாணன் வந்து வழி தந்தனக்கேறுவதோர் சிரமளியானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமணி. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்ததிற்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவர் யாரென எம்பெருமான் நம் தமர் ஊரனென்றான் நொடித்தான் மலை உத்தமணி. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலன் ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையோ ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்ததிற்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவர் யாரென எம்பெருமான் நம் தமர் ஊரனென்றான் நொடித்தான் மலை உத்தமணி. ஊழிதோர் ஊழி முற்றம் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலன் ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழாள் இசைந்தேத்திய பத்தினையோ ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. ஏழிசையின் தமிழாள் இசைந்தேத்திய பத்தினையோ ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. சிவா திருச்சிற்றம்பலம்.
தன தன தனத்தம் தன தன தனத்தம் தனதான தன தன தனத்தம் தன தன தனத்தம் தன தன தனத்தம் தனதான. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன தன தனதான் திமி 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 தகு தகு தகுதான் தன பேரே தடு டுடுடுடும் தினத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். சினத்தையும் உட சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேள திணைக்கிரி குரப்பன் தனத்தினில் சுகுத்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திணைக்கிரி குரப்பன் தனத்தினில் சுகுத்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா அரஹரோகரா. பழமுதிர்ச்சோலை பழமுதிர் அகரம்.
வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டு ஆடுமயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண் நாடியதில் நின்று தொழுகேனே. ஓ உணர்கின்ற வாழ்வு சிவமென் சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குளம் வெண் வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே.
ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டு ஆடுமயில் என்பதறியேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை இப்பிரபஞ்சமெனும் சேற்றை கழிய வழி விட்டவா செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையின் அன்புலியின் பீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சுழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகலாம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.